Hosur அடுத்த பத்தலப்பள்ளியில் புதிதாக நிலம் வாங்க வேண்டும் என ரியல் எஸ்டேட் தொழில் செய்யும் நபரை பெண் மூலம் நேரில் வரவழைத்து அறையில் பூட்டி வைத்து 5 கோடி ரூபாய் பணம் கேட்டு தாக்கிய சம்பவம். 4 பேரை கைது செய்து பெண் உட்பட 3 பேரை தேடி வரும் அட்கோ போலீசார். கிருஷ்ணகிரி மாவட்டம் சூளகிரி அடுத்த அத்திமுகம் பகுதியில் வசித்து வருபவர் சீதாராமன். 34 வயதான இவர் ரியல் எஸ்டேட் தொழில் மேற்கொண்டு வருகிறார். நேற்று ஒசூர் வந்த சீதாராமனை ஸ்வேதா என்கிற பெண் போனில் தொடர்பு கொண்டு தனக்கு புதிதாக நிலம் வேண்டும் எனவும் இது குறித்து நேரில் பேசலாம் என ஒசூர் அருகே உள்ள பத்தலப்பள்ளி பகுதிக்கு அழைத்ததாக கூறப்படுகிறது. சீதாராமன் காரில் பத்தலப்பள்ளி பகுதிக்கு சென்றபோது அருகே உள்ள வீட்டிற்கு வருமாறு போனிலேயே ஸ்வேதா கூறியுள்ளார். காரை நிறுத்திவிட்டு நடந்து சென்ற சீதாராமனை 5 பேர் இழுத்து சென்று அங்குள்ள வீட்டின் அறையில் பூட்டி வைத்து தாக்கியதாக சொல்லப்படுகிறது. அவர் அணிந்திருந்த 2.5 சவரன் தங்க சங்கிலி மற்றும் 1 சவரன் தங்க மோதிரத்தை பறித்து கொண்டு 5 கோடி ரூபாய் பணத்தை கொடுத்தால் மட்டுமே வெளியே விடுவதாக மிரட்டியுள்ளனர். சீதாராமன் பலருக்கும் போனில் தொடர்பு கொண்டு பணம் கேட்டபோதும் யாரும் பணம் தராததால் குறைந்தது 25 லட்சம் ரூபாய் பணம் தர வேண்டும் என அடித்து துன்புறுத்தியதாகவும் இது குறித்து சீதாராமன் தனது உறவினருக்கு செல்போனில் மறைமுகமாக குழு கொடுத்ததை தொடர்ந்து உறவினர் ஒசூர் அட்கோ காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். பின்னர் போலீசார் செல்போன் எண்ணை வைத்து பத்தலப்பள்ளி பகுதியில் உள்ள வீட்டிற்கு சென்றபோது சீதாராமனை அவரது காரில் வைத்துக்கொண்டு தப்ப முயன்றவர்களை போலீசார் விரட்டி சென்று சின்னத்தூர் பகுதியில் காருடன் சீதாராமனை மீட்டு 4 பேரை கைது செய்திருக்கிறார்கள். ஒசூரை சேர்ந்த சுரேஷ், சங்கர், அஜய், கோகுலகண்ணன் ஆகிய 4 பேரை கைது செய்து இச்சம்பவத்திற்கு மூளையாக செயல்பட்ட ஒசூரை சேர்ந்த மோகன், நாகராஜ் மற்றும் போனில் வரவழைத்த ஸ்வேதா என 3 பேரை அட்கோ போலீசார் தேடி வருகின்றனர். இது குறித்து கைது செய்யப்பட்டவர்களிடம் அட்கோ போலீசார் இன்று மாலை 5 மணி முதல் தீவிரமாக விசாரணை நடத்தி வருகின்றனர்.